بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியார்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாட தலைப்பாக லிமாதா ஷுரி அல் ஜஹ்ரு பி திலாவா ஃபி ஸலாத்தில் மக்ரிப் வல் இஷா வல் ஃபஜ்ர் தூன பகியத்தில் ஃபுராயில். சுபஹு தொழுகை, இஷா தொழுகை, மக்ரிபு தொழுகை இம்மூன்றிலும் குர்ஆனை சத்தமிட்டு ஓதுவது ஏனைய கடமைகளான லுஹர் அசர் அன்றி இம்மூன்று தொழுகையிலும் குர்ஆனை சத்தமிட்டு ஓதுவது எதற்காக மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, என்ன காரணம், அதற்கென்ன ஆதாரம் என்று கேட்டால், அம்மத் தலீல் அலா ஜஹர் இமாம் பில் கிராத்தி ஃபி ஹாதி ஸலவாத்தி ஸலாஸ். இந்த மூணு நேர தொழுகையிலும் குர்ஆன் ஓதுவது கொண்டு இமாம் சத்தமிடுவதற்கு ஆதாரம் கூறப்படுவதை விட அது பிரபல்யமான ஒன்றாக இருக்கும். ஹதீஸும் கூட ஃபிதாலிக்கு மஷ்ஹூரத்துன், அதில் பிரபல்யமாக பரந்திருக்கிறது, பிரபல்யமாக அறியப்பட்டதருடைய. அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஜ்ஹரு பில் கிராஅத்தி ஃபி ரக்அத்தைனில் ஊலையைனி மினல் மக்ரிபி வல் இஷா. இஷா தொழுகை, மக்ரிபு தொழுகை முந்திய இரண்டு ரக்காத்திலேயும் குர்ஆனை சத்தமிட்டு ஓதுவார்கள், ஓதுபவர்களாக இருந்தார்கள். அதே போல ஃபஜ்ரு தொழுகையிலும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சத்தமிட்டு ஓதுபவர்களாக இருந்தார்கள். என்ன காரணம்னு கேட்டால், வல்லாஹு ஆலம், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். இருந்தாலும் அன்னஹா ஸலாத்து லைலின், அது இராக்கால தொழுகை, எம்பகைய தவாத்த அலைகள் இமாம் அல் மாமூம், இராக்கால தொழுகை இமாம் மாமூமும் அதன் மீது உடன்படுவதற்காக. ஏனென்றால் சில வேளைகளில் அது உள்ளத்துக்கு அச்சத்தை கொடுக்கக்கூடியது, அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. அத்தோடு உடன்படுவதற்கும் அது ஏற்றமானது, மிக அப்லக சேர்த்து உடன்படுவதற்கும் அது சேர்த்து வைக்கக்கூடியது. இதனால் தான் பகல்கால தொழுகையிலே சத்தமிடுவது குறிப்பிட்ட சில தொழுகைகளிலே மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. பெரும் கூட்டம் ஒன்று சேரக்கூடிய தொழுகையாக இருந்தால் ஜும்ஆ தொழுகையைப் போல, பெருநாள் இரு பெருநாள் தொழுகையைப் போல, சூரிய சந்திர கிரகணத்தைப் போல இவ்வாறான தொழுகைகளிலே சத்தமிட்டு ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது.
சூரிய சந்திர கிரகண தொழுகையை பொறுத்தவரையில் மக்கள் அதிகமாக ஒரு இமாமின் கீழ் ஜும்ஆ தொழுகைக்கு ஒன்று சேர்வதைப் போல அந்த தொழுகையிலும் ஒன்று சேர்கின்ற காரணத்தினால் சத்தமிட்டு ஓதுவதுதான் சிறப்புக்குரியதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதர்கள் சூரிய சந்திர கிரகண தொழுகையிலே ஜும்ஆ மசாஜிதுகளில் ஜும்ஆ தொழுகை நடாத்தப்படுகின்ற மஸ்ஜிதுகளிலே ஒன்று சேர்ந்து அவர்கள் தொழுவது லகான அவுஃபக வ அஃதல, அது சிறப்பானதாக ஆகிவிட்டது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.